நிலத்தினில் உன் நிழல் என ஏங்குவேன், நிழல் விழுந்த மணலையும் அடியில் தாங்குவேன். உடைகளை எடுத்து என்னை உடுத்து நூலாடை கொடி மலர் இடையினை உருத்தும் ரோஜா.
உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன. ஓர் நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன. நீ
சோஷியல் மீடியா ஃபுல்லாக இப்போ எங்கே பார்த்தாலும் இந்த வீடியோ தான் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இன்ஸ்டா ஓப்பன் பண்ணாலே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தான் இப்போ ஃபீல்டில் வந்துட்டே இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இணையவாசிகள் எல்லாம் இந்த வீடியோவை விரும்பி பார்த்துட்டே வராங்க. பலருமே யார்ப்பா இந்த சிங்கர் அப்படின்னும் இப்போ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு தேடிட்டு வராங்க. சோஷியல் மீடியா ஃபுல்லாக இப்போ தேடிட்டு வர இந்த சிங்கர் வேறு யாரும் இல்லை, பல ஹிட் சாங்ஸ் பாடின சத்யன் மகாலிங்கம் தான். இவர் சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா சென்னை தான். இவரோட உண்மையான பேர் நீதிமோகன். இவர் அவரோட பேரை சத்யன் அப்படின்னு மாற்றிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா 1996லேருந்து சுமார் 2001 மேடை கச்சேரியும் பாடியிருக்காரு. இவர் முதல் முறையாக சினிமாவில் அறிமுகமாக்கிய இசையமைப்பாளர் பரத் வாஜாலா கமலஹாசன் நடித்த வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்தில் கலக்கப்போவது யாரு சாங்கை பாடுற வாய்ப்பே கிடைச்சு இந்த பாடல் ரசிகர்களிடையே ரொம்ப பெரிய வரவேற்பு கிடைச்சு இதன் மூலயமா இவருக்கு நிறைய இசையமைப்பாளர்கிட்ட இருந்து அழைப்பு வந்திருக்கு. அதுக்கப்புறமா யுவன் இசையில் அட பாசு பாசு பாசு, ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம், ஹாரிஸ் ராஜா இசையில் தீய தீய அப்படின்னு பல சாங்கை இவர் பாடியிருக்காரு. இவரோட ரோஜா ரோஜா சாங் ரொம்பவே வைரல் ஆகிட்டு வர நிலையில் சிங்கர் சத்யன் இந்த வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு.
உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன. ஓர் நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன. நீ வந்தால் மறுகணம் விடியும் என் வானமே. மழையில் நீ நனைகையில் எனக்கு காய்ச்சல் வரும். வெயிலில் நீ நடக்கையில் எனக்கு வேர்வை வரும். உடல்கள் தான் ரெண்டு, உணர்வுகள் ஒன்று. ரோஜா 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 ரோஜா. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய பாடகன் சத்யன். 26 வருஷத்துக்கு அப்புறமா இந்த பாட்டு வந்து உங்க எல்லாரையும் வந்து சேர்ந்துருக்குங்கன்னு நினைக்கும் போது அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு நீங்க எல்லாரும் காட்டின சப்போர்ட், லவ், எனக்கு சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை. ஆக்சுவலி நான் ரொம்ப ஒரு ஓவர்வெல்ம்டான ஒரு சந்தோஷத்துல இருக்கிறேன். உங்க எல்லாருக்கும் நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு தெரியல. உங்களோட இந்த அன்பு, இந்த அன்கண்டிஷனல் லவ், சத்தியமா சொல்றேன், thank you so much. உங்க அத்தனை பேரோட பாதங்களையும் தொட்டு நான் வணங்கிக்கிறேன். இந்த பாட்டோட இன்னும் பெட்டரான வேர்ஷனை ஒரு ரீலாவே நான் உங்களுக்கு ரிலீஸ் பண்றேன். எப்பவுமே உங்களோட ஆதரவும் சப்போர்ட்டும் எனக்கு தேவை.
இது உங்களுடைய பாடல்.
அது மட்டும் இல்லாமல் இவருக்கு பார்த்தீங்கன்னா சினிமாவில் பாடுற வாய்ப்பு குறைஞ்சனால இவர் அமெரிக்காவில் ஒரு ஹோட்டலில் பராமரிப்பு ஒர்க்கு பண்ணிட்டு வந்திருக்காரு. இப்போ திடீர்னு இவர் 26 வருஷத்துக்கு முன்னாடி மேடையில் பாடின ரோஜா ரோஜா பாடல் இப்போ ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவர் கூட கோரஸ் பாடின அவங்கள தான் இவர் திருமணமும் பண்ணியிருக்காரு. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் நித்யா ரங்கராஜன். இவர் காதல் தினம் படத்தில் ரோஜா ரோஜா பாடலை பாடியிருக்காரு சத்யன் மகாலிங்கம். இப்போ பார்த்தீங்கன்னா 26 வருஷத்துக்கு முன்னாடி பாடின இந்த வீடியோ கிளிப் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் பலரும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ரொம்பவே எஃபெக்ட்லெஸ்ஸாக பாடியிருக்காரு அப்படின்னு இவருடைய திறமையை பாராட்டி வராங்க. மேலும் நீங்கள் இவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.